வணக்கம், welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபு தொடர் வரிசையில் பார்ட் தேர்ட்டி ஒன் பார்க்க போகிறோம். பேச்சு மூச்சு இல்லாமை. நம்ம சொல்லுவேன் இல்லைங்களா, அவன் என்ன பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்கிறான், அவன் என்னன்னு பாருன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் இதற்கான விடை அமைதி அடங்கி இருக்கை. Option A. By மறித்தல் அப்படின்னா உட்புறத்தை வெளிப்புறமாக்குதல், பையின் வாயை கட்டுதல். ஸோ இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பைய பைய சொல்லுவோம் இல்லையா, பைய வா அப்படின்னு சொல்லுவாங்க. பையனா மெதுவாக வா அப்படின்னு சொல்கிறது. பைய பையனா மெல்ல மெல்ல. Option C. Pongal வைத்தல். நம்ம நிறைய படத்துலலாம் கேள்விப்பட்டிருப்போம், இன்றைக்கி அவனுக்கு பொங்கல் வச்சிடணும்டா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இப்போ பொங்கல் வைத்தல்னா அழித்தல். Option D. பொடி வைத்தல் அப்படின்னா தந்திரமாய் பேசுதல். என்ன பொடி வச்சு பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா, அதுதான் தந்திரமாய் பேசுதல், கோட் சொல்லுதல். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பொட்டு குலைத்தல் அப்படின்னா மதிப்பு இழைத்தல். Option A. பொட்டு பொடி அப்படின்னா சிறு பண்டம். Option B. பொதி அவிழ்த்தல் அப்படின்னா தன் வரலாறை விரித்தல். Option C. பொதுவிலே விடுதல் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பொருளை பாதுகாப்பாமல் பாதுகாப்பாமல் விடுதல் தான் பொதுவிலே விடுதல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ. பொத்தல் அடைத்தல் அப்படின்னா இதற்கான விடை ஆப்ஷன் பி குற்றத்தை மறைத்தல். பொருட்படுத்தல் அப்படின்னா இதற்கான விடை ஆப்ஷன் சி மதிப்பிடுதல். பொழிப்பு பொழிப்பாய் பேசுதல் அப்படின்னா இதற்கான விடை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வசைப்பொருள் உள்ளடங்க பேசுதல், சுருங்க கூறுதல். ஸோ இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பொழுதுபோக்குதல் உங்களுக்கே தெரியும் பொழுதுபோக்குறதுனா என்னன்ட்டு, சோம்பி கழித்தல், காலம் கழித்தல். ஸோ இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. போக போக அப்படின்னா போக போக உன் போக்கே சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் ஆப்ஷன் சி காலம் செல்ல செல்ல. போக்கிரி சாக்கிரி கதியற்றவன். Option D. போக்கு காட்டுதல் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா வழி காட்டுதல் அல்லது சாக்கு சொல்லுதல். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. அடுத்தது பார்த்தீங்கன்னா போட்டு அடைத்தல், அதாவது டம்ப் பண்ணுறது. ஸோ அது ஒரு பையை வந்து சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அந்த பைக்குள்ளே அந்த பையே பத்தாத அளவுக்கு பொருளை போட்டு திணிக்கிறது தான். ஸோ இதற்கான விடை ஆப்ஷன் பி திணித்தல்.
போட்டு வைத்தல் அப்படின்னா இந்த பொருளை அங்கே ஓரமாக எடுத்து வைங்க அப்படிங்கிறது, மீத்து வைத்தல், ஆப்ஷன் சி. அதுக்கப்புறம் போதாத காலம் அப்படின்னா அவனோட போதாத காலம், அவன் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் ஆப்ஷன் டி கேடு காலம். போதா குறைக்கு அப்படின்னா உள்ளது போதாதென்று, ஆப்ஷன் ஏ. போது போக்கு அப்படின்னா அதுக்கு என்ன போ காலத்தை கழிக்கிறது தான். ஸோ ஆப்ஷன் பி காலம் கழிக்கை. போன போக்கு அப்படின்னா அவன் போன போக்குனா அவன் மனசு எங்கே போதோ அவன் போகிறான்னு சொல்கிறாங்க இல்லையா, மனம் சென்ற வழி அல்லது இழிவு நிலை, ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. மகுடம் சூழ்தல் அப்படின்னா கண்ணொளி மங்குதல், இருமாத்திருத்தல். ஸோ ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. மடங்க கூறுதல் அப்படின்னா திரும்ப கூறுதல், ஆப்ஷன் சி. அடுத்தது பார்த்தீங்கன்னா மடங்கடித்தல் அப்படின்னா தோற்க செய்தல். மட்டம் தட்டுதல் அப்படின்னா எல்லாரும் முன்னாடி என்ன அவனை மட்டம் தட்டி பேசுகிறான் இல்லை அப்படி சொல்கிறான் இல்லையா, அவனுடைய செருக்கை அடக்குதல், ஆப்ஷன் பி. மட்டம் போடுதல் அப்படின்னா இன்னைக்கு வேலைக்கு வராமல் மட்டம் போட்டான்டா அவன் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வேண்டுமென்றே வேலைக்கு வராதிருத்தல், ஆப்ஷன் சி. மடையன் சாம்பிராணி அப்படின்னா அறிவு இல்லாதவன். ஸோ ஆப்ஷன் டி அறிவினன். மட்டு மரியாதை அப்படின்னா தகுதிக்கேற்ற மரியாதை, ஆப்ஷன் ஏ. மட்டை அடித்தல் அப்படின்னா வறுமையால் வருந்துதல், கேலி பண்ணுதல். ஸோ இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பி நீட்டுதல். இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
T N P S C group two group two எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷனுக்காக இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா Tamil, G K, maths, current affairs இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகும். நீங்க அப்படின்னா ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட ஒன்லைனரும் அதுக்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ் ஆன்சர் கீயோட அவுட் ஆஃப் சிலபஸ் புக்கில் இருக்கக்கூடிய important out of syllabus book P D F ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். ஜிகேல பார்த்தீங்க அப்படின்னா history, economics, geography, polity, I N M, science அதுக்கான ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ், டெஸ்ட், ஒன்லைன் எல்லாமே கொடுத்துருவோம். அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸும் கொடுத்துருவோம். மேக்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா recorded video class, P D F, test practice questions, answer key with எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருவோம். இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான். இந்த லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷன் பிடிஎஃப் உடைய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான். இந்த இந்த பிடிஎஃப் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு group two last time preparation P D F அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு சொல்கிறோம்.